என்னடா இவன் மண்டைக்கட்டு கட்டினே தீவிரவாத மாதிரி நிற்கிறான்னு பாக்குறீங்க. இந்த ஆடு மாடு வச்சுங்கிறவங்க நிலைமையே இப்படிதான் மழை காலத்துல. ஏன்னா வருஷம் பூரா வேலை செஞ்சாலே நமக்கு ஒன்றும் பெருசா தெரியாது. இந்த மழை காலத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் வேலை செய்யறது அவ்வளோ பெரிய டாஸ்க்கு. ஏன்னா மழை வேகமா பெஞ்சா கூட டக்குன்னு போயிடும் தண்ணி போகிறோம். இந்த அரைக்குறையே பெஞ்சு நம்மள ஒரு அலக்கழிக்கும் பாருங்க. பொட்டு போட்டுன்னு போறல தண்ணி பூரா போகாது, அங்கேயே நின்று கில்லா கச கச கசனாயின்னு நம்ம நடக்கிறதுக்கே அவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கும். அப்பதான் எனக்கு தோணும், என்னடா வேலை இது, மாட்டு வேலை நமக்கு, என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஆகி போயிடும். நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு மாடு கன்று வச்சிருக்கவங்க மறக்காம சொல்லுங்க. ஏன்னா எந்த வேலையா இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி டைம்ல அப்புறம் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சிடலாம். ஆனா இந்த வேலையை மட்டும் அது மழையா இருந்தாலும் சரி, வெயிலா இருந்தாலும் சரி, குளிரா இருந்தாலும் சரி, நம்ம அந்த நேரத்துல செய்ய வேண்டிய நேரத்துல செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா இதை வந்து பெண்டிங்ல போட முடியாது. அப்ப பார்த்துதான் நம்ம கூட நம்ம வீட்டுல இருக்கிற ஜீவனங்கள் வந்து சண்டைக்கு வரும், நீ நானான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒழுங்கா தண்ணி கொடுக்காதுங்க, செய்யாதுங்க. அந்த மாதிரி தான் எங்க வீட்லயும் ஒருத்தர் வந்து இன்னைக்கு நீ நானான்னு பார்க்கலாம், நான் சண்டைக்கெல்லாம் வரல, சமாதானமா.